Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, NPP மேலே ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுகின்றது. அந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து அறுநூறு ரூபா சிலவிக்கு வந்து ஆறு அறுபதனாயிரம் ரூபா பத்திரத்தில் கையொப்பமிட வற்புறுத்திய NPP வடமராட்சி கிழக்கு இணைப்பாளர் மேலே ஒரு NPP பெண் வேட்பாளர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
நாங்கள் அவர்கிட்ட போன் பண்ணி கேட்ட போது அவர் சொன்ன வசனம், இதை நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இதை நிரப்பி தரணும், இதை நிரப்பி தராட்டி இதை உங்களை கோர்ஸுக்கு போகும்னு சொல்லி. ஆனா எனக்கு செலவழிச்ச காசு வெறும் அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் தான் செலவழிச்ச காசு. மிச்சம் முழுக்க நாங்கள் கையால போட்டு செய்யறதா மிச்சம். வந்து செலவழிச்ச காசுன்னு சொன்னா அறுநூறு ரூபாய்க்கு அரை லிட்டர் தண்ணி போட்டு ஒரு சாப்பாடு
எவ்வளவுக்கு கையொப்பம் வாங்க முனைந்தார்?
அறுபதாயிரம் ரூபாய்க்கு. ஆனா நான் போக இல்லை.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ அண்மையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்தது. அதில் வந்து யாழ் வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தியின் இணைப்பாளர் மீது தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி வேட்பாளர்கள் ஊழல் குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறார்கள். வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வேட்பாளர்களால் இன்று சமூக மாற்றத்துக்கான ஊடக மையத்தில் வந்து ஊடக சந்திப்பு ஒன்று நிகழ்த்தப்பட்டது. இதில் கட்சியின் போனசாசனம் பகிர்ந்தளிக்கப்பட்ட விதத்தில் முரண்பாடுகள் இருப்பதாக தெரிவிச்சிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வேட்பாளர்கள் இந்த வடமராட்சி கிழக்கில் வந்து தேசிய மக்கள் சக்தியின் இணைப்பாளர் மீதும் குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறார். கட்சி பணம் தராத போதிலும் சிறிய தொகை ஒன்றுக்காக பெரிய தொகைக்கான கையெழுத்தை வாங்க முனைந்ததாக இணைப்பாளர் மீது குற்றச்சாட்டு எழு எழுப்பப்பட்டது தொடர்பாக வேட்பாளர் மத்தியில் ஊடகவியலாளரால் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த பெண் வேட்பாளர் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நான் பதினோராம் வட்டாரத்தில் முதன்மை வேட்பாளராக போட்டிட்டேன். எனக்கு வந்து கட்சியிலேருந்து எந்த ஒரு நிதியும் வேற இல்லை. எனது தேர்தல் செலவுக்காக அறுநூறு ரூபா தான் இணைப்பாளரால் தண்ணீர் போத்தலுக்காண்டி வழங்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு இணைப்பாளர் அறுநூறு ரூபாய் செலவுக்காக தந்துட்டு அறுபதாயிரம் ரூபாய் பத்திரத்தில் கையொப்பம் விடுமாறு இன்னும் கையெழுத்து வாங்க முனைஞ்சிருக்கின்றார். இல்லாவிட்டால் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டி வரும் எனவும் எச்சரித்ததாகவும் தான் கையெழுத்து விட இல்லை எனவும் குறித்த பெண் வேட்பாளர் தெரிவிச்சிருக்கின்றார். அப்போ இது தொடர்பாக சக வேட்பாளர் என்ன விடயங்கள் சொல்லினோம்னு பார்த்தீங்கன்னா, வடமராட்சி கிழக்கு பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத தொழில்களை நிறுத்துவதற்காகத்தான் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து தேர்தலில் போட்டியிட்டார். ஆனால் தற்போது ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை எங்களுடைய முறைப்பாடுகளை கட்சியினுடைய இணைப்பாளருக்கு பலமுறை தெரியப்படுத்தினோம். ஆனால் அவர் இது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஊழலை ஒழிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததாக கூறினார்கள். ஆனால் வந்து இங்கே ஊழல்வாதிகளோடையும் மணல் கடத்தல்காரரோடையும் சட்டவிரோத தொழிலாளர்களோடையும் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளர் தொடர்பில் இருக்கிறார். இதனால் சட்டவிரோத செயற்பாடுகளை வடமராட்சி கிழக்கில் நிறுத்த முடியலை.
எங்களுக்கு இதற்கான நீதி கிடைக்கும் என்று அவர் தெரிவிச்சிருக்கிறார். ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி மேலே ஒரு ஆதரவு அலை குறைந்திருக்கிற இந்த நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர்களே தேசிய மக்கள் சக்தி மேலே குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது வந்து அதனுடைய ஆதரவை வந்து இன்னுமே குறைக்கிற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதற்கு தேசிய மக்கள் சக்தி என்ன பதில் சொல்ல போகுது? ஒன்று வந்து தேசிய மக்கள் சக்தி ஒரு கட்டமைப்பாக இயங்குகின்றார்கள் என்ற ஒரு விடயப்பரப்பில் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அப்போ கட்டமைப்பாக இயங்கினால் இடையில இருக்கிற இந்த இணைப்பாளர்கள் வந்து அல்லது அமைப்பாளர்கள் வந்து இந்த விஷயத்தை செய்கிறது வந்து அந்த மேலிடங்களுக்கு தெரியலையா, அல்ல மேலிடத்துக்கு தெரிஞ்சும் கண்டும் காண கா காணாமல் இருக்குதா என்ற விஷயங்களை வந்து தேசிய மக்கள் சக்தி இதற்கு என்ன பதில் சொல்ல போகுதுன்றதை வச்சோண்டு தான் எங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே தொடர்ந்தும் இது தொடர்பான காணொலியை நான் இதோடு இணைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
கட்சியால், அதாவது உங்களுடைய இணைப்பாளரால் உங்களுக்கு ஒரு தொகை, ஒரு சிறிய தொகை வழங்கப்பட்டு ஒரு பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க முனைந்ததாக உங்களுடைய வேட்பாளர்களே வேட்பாளர்களாலேயே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது உண்மையில் இது தொடர்பில் என்ன நடந்தது? இது உண்மையா?
இது வந்து நாங்கள் அவர்கிட்ட போன் பண்ணி கேட்ட போது அவர் சொன்ன வசனம், இதை நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இதை நிரப்பி தரணும், இதை நிரப்பி தராட்டி இது உங்களை கோர்ஸுக்கு போகும்னு சொல்லி. ஆனா எனக்கு செலவழிச்ச காசு வெறும் அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் தான் செலவழிச்ச காசு. மிச்சம் முழுக்க நாங்கள் கையால போட்டு செய்ததான் மிச்சம். வந்து செலவழிச்ச காசுன்னு சொன்னா அறுநூறு ரூபாய்க்கு அரை லிட்டர் தண்ணி போட்டு ஒரு சாப்பாடு
எவ்வளவுக்கு கையொப்பம் வாங்க முனைந்தார்?
அறுபதாயிரம் ரூபாய்க்கு. ஆனா நான் போக இல்லை. போகாதால அவர் எனக்கு சொன்ன வசனம் வந்து நீங்கள் வந்து சைட் வைக்காட்டி இதை வந்து பெரிய பிரச்சனையா போகும், கட்சி வந்து கோர்ட்ஸுக்கு என்ன கொண்டு விடும்னு சொல்லி. அதுக்கு நான் கூறினது வந்து கட்சியால எனக்கு ஒரு ரூபாய் காசு தராத நிலையில் நானே அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் கையெழுத்து வைக்கணும். என்ன காரணம் என்று கேட்டாக்க அவர் போன கட் பண்ணிட்டேன்.
தேசிய மக்கள் சக்தியின் vadamaradsieast கிழக்கு அமைப்பாளர் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்களும் சுமத்தி இருக்கிறீர்கள். இந்த vadamaradsieast கிழக்கு பகுதிகளிலும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது அவர் தொடர்பில். அதாவது சட்டவிரோத மீன்பிடி, மணல் கடத்தல்கள் போன்ற செயற்பாடுகள் செயற்பாடுகளை நிறுத்துவதாக கூறியவர்கள் அவர்களுடன் இணைந்து பயணிப்பதாக ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் இந்த கட்சிக்குள்ள சென்றதே vadamaradsieast கிழக்கு அபிவிருத்திகளை சார்ந்துதான் சென்றிருக்கின்றேன். உண்மையிலேயே நலம் கருதித்தான் இதுக்குள்ள சென்று பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் உமது அமைப்பாளர் கூட சமாசத்திலிருந்து பெட்ரோல் சர்வீஸுக்கு அனுமதி கோரப்பட்டிருக்கிறார். மூன்று நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது கொடுக்கப்பட்டது. நான் நல்ல இருந்த மட்டும்தான் எனக்கு சமாச சேவை கொடுத்திருக்கிறார், அமைச்சரை கொடுத்திருக்கிறார். ஆனால் எங்கள் இந்த அமைப்பாளர் ஊடாக எந்த ஒரு அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இரண்டாவது, மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்கிறார்.
என்பது தேசிய மக்கள் சக்தி காரியாலயம் என்று இருக்கிற சாலைகள் இருக்குது. ஆனால் பல பகுதி தாண்டி மற்ற பல நாட்டுகளில் பல இடங்கள்ல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை நாங்கள் நான் சொல்ல சொல்லியிருக்கிறேன், இதை கட்சிக்கு அறிவித்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க மாட்டோம். அவரால் இது நடவடிக்கை எடுக்க முடியாது. அதே மாதிரி சட்டவிரோத சுருங்குவர தொழில் நோக்கி கொண்டிருக்கின்றார், அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. நாங்கள் ஒவ்வொரு தடவை வரைக்கும் சொல்லி அமைப்பாளர்களாக நாங்கள் சொல்லுவோம் சொல்லி அமைப்பாளருக்கு சொல்லி, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யலாம் செய்கிறோம் செய்கிறோம் என்று சொல்லி இவர்கள் சொல்றார், நாங்கள் சொல்லப்பட்டது செய்கிறோம். ஆனால் அதை பற்றியும் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யப்படவில்லை. அதை தவிர இந்த கடத்தொழில் இந்தியா சென்றதால மக்களுக்கு வலை வழங்கப்பட்டது. இரண்டு போட்டியின் காரணத்துக்கு இந்த வலை வழங்கப்படவில்லை. இரண்டு போட்டியின் காரணத்துக்கு இந்த வலை வழங்கப்படவில்லை. வழங்கப்படாத பட்சத்தில் மேலதிக வலைகள் நீரியத்தினங்களுக்கு இருக்கிறதாக கூறப்பட்டது. ஆனால் இரண்டு படகு உரிமையாளர்களுக்கும் அந்த வலைகள் வழங்கப்படவில்லை.
உங்களுடைய வேட்பாளர்களில் ஒரு சிலரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, கட்சி வந்து பணம் தரவில்லை, சிறிய தொகையை தந்துவிட்டு, அதாவது உங்களுடைய இணைப்பாளர் வந்து பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க வாங்க முற்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. உண்மையில் என்ன நடந்தது? அவரை நாங்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது கட்சி பணம் தரவில்லை, தான் தன்னுடைய சொந்த பணத்தை தான் உங்களுக்கு கொடுத்ததாக கூறியிருக்கிறார். ஆனால் இது தொடர்பில் உண்மையில் என்ன நடந்தது?
எனக்கு எங்களுக்கு சொல்லப்பட்டது, நான் கடைசி தேர்தல் கடைசி முடிவு டைமில் முதல் நாட்கள் எங்கள்கிட்ட கொண்டு வந்து நான் அவருக்கு தந்த போது இதை வச்சிருங்க கொண்டு வந்து தந்தார். கட்சி அந்த பணமாக எனக்கு தெரியப்படுத்தினார். அவர் பத்தாயிரம் ரூபாய், அதுக்கு நான் இந்த கார்டு அடிச்சிருக்கிறேன் பத்தாயிரம் ரூபாய். அதனால எனக்கு மற்றது வயிற்று பெட்ரோல் செலவுகளோ இந்த இதுவும் இருந்தது. ஆனால் அவர் எங்களுக்கு சொன்னது கட்சியால் தான் இப்போ வாகன செலவுகள் அதுக்கெல்லாம் கணக்கு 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 செலவு இருக்குன்னு சொல்லி. ஆனால் எங்களோட பரத்துற வட்டாரமாக இருந்தாலும் சரிதான், இப்போ வட்டாரம் மங்கள இங்கே அஞ்சு வட்டாரம் இருக்குது. ஆனால் இவர் லீவுக்கு ரெண்டு மூணு தடவை எங்களுக்கு வாகனத்தில் பயணித்து எங்களுக்கு சேவை செய்வது எங்களுக்கு உறுதிப்படுத்த முடியும். ஆனால் வேறு எந்த ஒரு இதுக்கும் இந்த வேட்பாளர்களுக்காக வேண்டி அவர் எந்த ஒரு இதுக்கும் செய்ய என்றதை நான் உறுதியாக சொல்றேன். இந்த வேட்பாளர்களுக்கு முன்னாலே சொல்றேன், எந்த ஒரு காட்சி காசு கூட முடிஞ்சன்றதே நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் எங்களுக்கு சொன்ன இது தனக்கு சரியான செலவாக சொல்லி. ஆனால் வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு டைமாக இருந்தாலும் சரி, நானூறு வட்டாரத்துக்கு ஒருக்கா வந்தவர் வேறு எந்த ஒரு இதுக்கும் எங்கள் ஒவ்வொரு வேட்பாளர் இந்த ஒவ்வொரு வேட்பாளராக கேட்கலாம். அதே மாதிரி விக்ரங்கணி வேட்பாளர் இருந்தாலும் சரி, கட்டக்காடு வேட்பாளருக்கு அந்த காசும் கொடுக்கப்படவில்லை. மற்ற இந்தியாவிலும் அப்படித்தான் நடந்திருக்குது. அப்ப தேர்தலுக்கு சொல்லி அவர் அது செலவழிச்சு இந்த செலவழிச்சு நான் அங்கே பயணம் செய்தான்னு சொன்னார். அது தனிப்பட்ட